எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காத்தால எழுந்து கோலம் போட்டாச்சு. ரொம்ப பயங்கர பனியாக இருக்குது. இப்போ தான் வந்து லேசாக வந்து வெயிலே வர ஆரம்பிச்சிருக்கு. கிளைமேட் பாருங்கள், ரொம்பவே அப்படியே சில்லு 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 சில்லுன்னு ரொம்பவே ஒரே பனி சாரலாக இருக்குது. எழுந்திருக்கவே முடியல. கொஞ்சம் கோல்டு மாதிரியும் இருக்குது. தொண்டையெல்லாம் கட்டிட்டு ஒரு மாதிரி கிளைமேட்டே ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப பனி மூட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சீக்கிரம் எழுந்திருக்கவும் முடியல. கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்து கோலம் போட்டிருக்கோம். அடுத்தது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அடுத்தது வந்து சங்கு பூவெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இடையில வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பூக்காமல் இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் தொடர்ந்து தண்ணி விடும்போது தான் வந்து பூக்கிறது. தொடர்ந்து வந்து நிறைய சில சமயங்களில் பூக்கள் நிறைய இருக்கும். ஆனால் சில சமயங்களில் எப்போ நிறைய பூக்கிறது எப்போ இதுவாகிறதுனே தெரியல. இந்த பனியோட தாக்கமாக என்னன்னு தெரியல. பூக்கள் வந்து கம்மியாக இருக்குது. இந்த பக்கம் வந்து மாசிப்பத்திரி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாமே பறித்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சாதான் குளியல் பொடிக்கு சூப்பராக ரெடியாகும். மஞ்சளும் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நியூஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நான் சொல்லணும். உங்களுக்கு எப்படின்னு தெரியல. எல்லார்கிட்டையுமே சொல்லியிருந்தேன், கனகாம்பரம் வந்து செடி வந்து வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு, இன்னும் எப்போ பூக்குன்னே தெரியலன்னு சொன்னேன். ஒரு குழந்தையே பிறந்து வளர்ந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா சின்னதாக இந்த செடியை விதை போட்டு வளர்த்து ஆளாக்கி கிட்டத்தட்ட இதை பூக்க வைக்கிறதுக்குள்ளே போரும் போருன்னு ஆகிடுது எனக்கு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சொல்லணும் அப்படின்னா எனக்கு எங்கள் வசு பிறந்த மாதிரி எவ்வளோ ஹாப்பியாக இருந்தனோ அந்த மாதிரி இருக்குது. கனகாம்பர செடி வந்து பூக்க ஆரம்பிச்சிடுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எனக்கு இந்த மொட்டு இருந்ததே தெரியல. ஆனால் வந்து இந்த மாதிரி பூக்கள் வர ஆரம்பிச்சிடுது. நிறைய மொட்டுகள் பார்த்திங்கன்னா ஒரு செடியில் மட்டும் இந்த மாதிரி இப்போ வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்குது. ஒரு மாதிரி நாட்டு கனகாம்பரம்னு சொல்லுவோம், இல்லை ஜாங்கிரி கலரில் இந்த கனகாம்பரம் இருக்கும். இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால தை மாதத்துலேருந்து சீசன் ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி மொட்டுகள் வச்சுருக்கு பாருங்கள். ஒவ்வொரு களையிலுமே இந்த மாதிரி நிறைய மொட்டுகள் வச்சுருக்கு. 1, 2, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் 1, 3, எல்லா களைகள் நிறைய வந்து கிளைகள் வந்து கிளம்பி இருக்குதோ. இந்த இடத்துலையும் ஒன்று வந்து கலந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த களையிலையும் வந்து இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு களையிலையும் மொட்டுக்கள் வந்து நிறைய வச்சுருக்கு. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. கனகாம்பர செடினா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பூ வச்சுக்கிறனோ இல்லையோ, எங்கள் மாமியாரோட ஃபோட்டோவுக்கு வந்து இந்த பூ வைப்பேன். பசுவுக்குமே வந்து கனகாம்பரம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்காகவே இந்த செடி வாங்கி சின்ன வயசுலேயே பாட்டி கனக்கா பூ கனக்கா பூ அப்படின்னு அவ. அதுக்காக அவளுக்காக தான் நம்ம மெயினாக இந்த செடியே வச்சது. ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. இப்போ தான் முதல்ல பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இந்த பூவை பறிக்கவே இல்லை. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பறிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். 4 பூக்கள் தான் பூத்துருக்கு. பட் ஆனால் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. டெய்லி இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து அரிசி பருப்பெல்லாம் களையிற தண்ணி, காய்கறிகள் அலம்புற தண்ணி, இதெல்லாமே வந்து செடியில் விட்டுருவேன். அப்பப்போ வந்து இதில் இருக்கிற வேரில் இருக்கிற புல் எல்லாமும் எடுத்துருவேன். பழைய புளிச்ச இட்லி மாவு, தோசை மாவு ஏதாவது இருந்ததுன்னா அதில் நிறைய தண்ணி கலந்து, இல்லை புளிச்ச மோர் இருந்ததுன்னா நிறைய தண்ணி கலந்து இதெல்லாம் செடிக்கு விடும்போது இதுக்கு நல்ல சரியான உரமாக இருக்கும். செடிகளும் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
அடுத்தது மார்னிங் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லியும் வெங்காயம் தக்காளி சட்னியும் தான் பண்ணியிருக்கேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வந்து இஞ்சி, காஞ்ச மிளகாய் காரத்துக்காக 2 வரமிளகாய் வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இஞ்சி, வரமிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த சட்னி வந்து ரொம்ப ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சட்னி நம்ம சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வெறும் ப்ளைனாக வெங்காயம் தக்காளி மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி தேங்காய் இஞ்சி சேர்த்து அரைக்கிற போது டேஸ்ட் வந்து ஒரு ஸ்வீட்டான டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். சாஃப்டான ஸ்பாஞ்ச் மாதிரி இட்லி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் எந்த மெத்தடில் அரைக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இட்லியும் வெங்காயம் தக்காளி சட்னி இன்றைக்கி மார்னிங் டிஃபன் இதுதான். அடுத்தது என்ன சமையல் அப்படின்னும் பார்க்கலாம். அடுத்தது வந்து கொஞ்சம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பழங்கள்லாம் வாங்கியிருந்தோம். டெய்லி சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கும் வேணும், நமக்கும் ஜூஸ் போடுறதுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆப்பிள், மாதுளம்பழம், வாழைப்பழம் இதெல்லாமும் வாங்கியிருந்தோம். ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாமும் வாங்கியிருந்தோம். அடுத்தது வந்து கறிகாய் எல்லாமும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படிங்கிறதுனால கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சம் கேபேஜ் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து டெய்லி டீக்கு போடுவோம், சட்னிக்கெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுனால இஞ்சும் வந்து ஒரு 1/4 கிலோ கிட்ட இஞ்சி வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து கேபேஜ் வாங்கியிருந்தோம். அடுத்தது வந்து பீன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான வந்து பீன்ஸ் வந்து ரிங் பீன்ஸ் கிடச்சிது. அரை கிலோ 30 ரூபா அந்த மாதிரி பீன்ஸ் வாங்கியிருந்தேன். முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா கேபேஜ் வந்து 1 கிலோவே 30 ரூபா தான். கேரட் வந்து 1 கிலோ 30 ரூபா, பீட்ரூட் வந்து 1 கிலோ 30 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான அவரைக்காவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே பிஞ்சாக துவண்டு போகிற மாதிரி இருந்தது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அவரைக்காய். அப்படியே வந்து டக்குன்னு இப்படி ஓடிற மாதிரி கூட்டு பண்ணலாம், கறியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து வாங்கியிருந்தேன். அவரைக்காவுமே வந்து 1 கிலோ வாங்கினா 40 ரூபா அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட அவரைக்காய் வாங்கியிருந்தேன். ஸோ பழங்கள் எல்லாமுமே வாங்கியிருந்தோம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கேரட் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. டெய்லியே வந்து நம்ம வந்து கேரட் பீட்ரூட் ஒரு ஒரு நாளைக்கு வந்து தயிர் பச்சடி ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிறனால அது தேவைப்படுமே அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து கறிகாய் எல்லாமுமே வாங்கியிருந்தேன். சரி, இதையும் வந்து இன்றைக்கி விளாகில் உங்களோட சேர்த்து காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களாம் எப்படி வாங்குறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தான் விலை கம்மியாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. வாசலில் வந்து டெம்போவில் இந்த மாதிரி கறிகாய் எல்லாமே எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். திருவண்ணாமலை, பெங்களூர் இந்த பக்கம் பக்கமாக இருக்குது அப்படிங்கிறனால எப்போவுமே நமக்கு வந்து இந்த மாதிரி டெம்போவில் வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாமுமே வாங்கியிருந்தேன். கொஞ்சம் தக்காளியும் வாங்கியிருந்தேன், பட் அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி விழாக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபத்துக்கு ஏற்றின விளக்கெல்லாம் எதுவுமே தேய்க்கவே இல்லை. உடனே தேய்க்கவே முடியல, கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, ஒரே மழையாக இருந்ததுனால எதுவுமே பண்ண முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் முக்கால்வாசி அளவுக்கு விளக்கெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சிருக்கோம். இன்னும் அகல் விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை. இன்னும் கொஞ்சம் விளக்கெல்லாம் இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. வெளி விளக்கெல்லாம் இனிமேல் தான் இன்னும் கொஞ்சம் இருக்குது தேய்க்கணும். பித்தளை விளக்கு, குத்து விளக்கு மட்டும் இப்போ வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து வெயிலில் நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, தொடச்சிட்டு காய வச்சிட்டோம் அப்படின்னா பித்தளை விளக்கு வந்து கருத்து போகாமல் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெள்ளியாக இருந்தாலும் நல்லா தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்ம பளிச்சுன்னு நல்லா இருக்கும். ஒரு துணி சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளி வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வந்து வெயிலில் கமுத்து வச்சிடலாம். அடுத்தது இன்றைக்கி விலாகில் வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் வந்து தேங்காய் போட்டு கறி. இது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவரைக்காய் என்னென்னா அலம்பிட்டு பொடியாக நறுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயப்பொடி, ஒரே ஒரு காரத்துக்கு காஞ்ச மிளகா தாளித்து கொட்டிட்டு நம்ம அலம்பி வச்சுருக்க நறுக்கின அவரைக்காயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக ஜலம் தெளித்து அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 5-10 நிமிஷத்தில் வந்து அவரைக்காய் வெந்துடும். மேலாக தேங்காய் போட்டு லாஸ்ட்டில் ஒரு 2 தடவை அப்படியே பரட்டி விட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா தேங்காய் போட்டு அவரைக்காய் கறி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவரைக்காய் கறி பிஞ்சான அவரைக்காவாக இருந்தது. ஸோ அவரைக்காய் கறி. அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை கூட்டு, ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான முருங்கைக்கீரை கூட்டு. இது வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு, இதை வந்து தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை நல்லா அலம்பிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை தக்காளி 2 தக்காளி போட்டு முருங்கைக்கீரை கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த வேக வச்சு மசிச்சு எடுத்த பருப்பு அதோடு சேர்த்துட்டு தேங்காயும் சேர்த்து நல்லா வந்து ஒரு மூடி தேங்காய் அளவுக்கு சேர்த்துட்டு தேங்காயை நல்லா போட்டு கொதித்ததுக்கப்புறமா பருப்பு, கீரை, தேங்காய் இது எல்லாமே வந்து நல்லா கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காய பொடி இது தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை கூட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த காயோட வந்து முருங்கைக்கீரை வேகும்போது இதோட வந்து 2 தக்காளியும் சேர்த்து வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த தக்காளியோட லேசான ஒரு புளிப்பு இருக்கிற போது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் தான் வந்து முருங்கைக்கீரை கூட்டு, அவரைக்காய் தேங்காய் போட்டு கறி, அதுக்கப்புறம் வந்து சாதம், அரிசி அப்பளம் பொரிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து மத்தியான சமையல் இதுதான். அடுத்தது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி விலாகில் வந்து ராத்திரி டிஃபனுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைக்கு வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது இதுக்கு எவ்வளோ ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் புழுங்கல் அரிசி, 3/4 டம்ளர் துவரம் பருப்பு, 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு. பருப்பு ரெண்டையும் வந்து தனியாக ஊற வச்சிடணும். புழுங்கல் அரிசியை தனியாக ஊற வச்சுட்டு பருப்பு அரிசி எல்லாத்தையும் வந்து நல்லா களைஞ்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு நம்ம வந்து பருப்பெல்லாம் வந்து நல்லா குடிக்கிற தண்ணியை விட்டு தனித்தனியாக ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா குறைஞ்சது இது 3லேருந்து 4 மணி நேரம் கிட்ட ஊறணும். அந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு நாங்கள் காரம் கம்மியாக தான் எடுத்துப்போம் அப்படிங்கிறதுனால ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. 4-5 வரமிளகாய், உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரிசியை முதல்ல கோர்ஸாக வந்து நல்லா ரவை பதத்துக்கு அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இந்த அளவுக்கு மாவு வந்து லிக்விடாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் தான் மெல்லிசாக அடை வந்து மொறு மொறு நல்லா வரும். அதுக்கப்புறம் அரிசி, மிளகாய், உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு அடுத்தது பருப்பை வந்து கோர்ஸாக நம்ம வந்து வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி திருப்பி திருப்பி விப்பரில் போட்டு எடுத்துகிட்டு இந்த அரிசி பருப்பு விழுது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா தேவைக்கேற்ப உப்பு போருமா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு மேலாக கருவேப்பிலையை கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டோம்னா நம்ம வந்து அடுத்தது அடை தான் வாக்க போகிறோம். ராத்திரி டிஃபனுக்கு அடை பண்ண போகிறேன். பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து தோசைக்கல்லும் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு அடை எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இதுக்கு சாம்பார் சட்னி எது வேணாலும் தொட்டுக்கலாம், ஒன்றும் இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே கூட சாப்பிட்லாம். அடுத்தது வாத்துட்டு பார்க்கலாம். இப்போ ரொம்பவே அருமையாக மொறு மொறுன்னு மெல்லிசான சூப்பரான நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனில் ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். அடை வந்து வாத்து ரெடி பண்ணிட்டோம். அடை வந்து எடுத்தாச்சு. ரொம்பவே மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா வந்து கலரும் ஒரே மாதிரி சூப்பராக நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மாவு வந்து கோர்ஸாக அரைச்சிக்கிற போது அரிசியை ரவை மாதிரி அரைக்கணும், பருப்பையும் வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா மழுக்கு மழுக்குன்னு இருக்கும். கொரகொரப்பாக அரைக்கிற போது தான் அதோட டேஸ்ட் வந்து அப்படியே ஏதோ ஒரு முறுக்கு சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட் கிடைக்கும். அடையில் ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். நான் சொன்ன இதே ரேஷியோவில் நீங்கள் வந்து அடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையான மொறு மொறுன்னு அப்படியே கரகரன்னு கிறிஸ்பியான அடை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஃபுல் டே விலாக் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.